வணக்கம். இன்னைக்கு வீடியோல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, பலரோட வாழ்க்கையில பல திருப்பங்களையும் பல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய, ஏற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அற்புத வாய்ப்புகளையும் தரக்கூடிய குரு பகவானின் அதிசார பயிற்சி பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த அதிசார பயிற்சி என்னைக்கு, எவ்வளவு நாள் இருக்கு, எந்த ராசிக்கு நல்ல நல்ல பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா குரு பகவான் தான் பணத்தை குறிக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், பண குவியலை, பண மூட்டையை, விஐபிகளின் அறிமுகத்தை, நல்ல குண நலன்களை, வாழ்க்கையில் பல்வேறு திருப்பங்களை தரக்கூடியவர். அதனாலதான் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே இந்த குருவின் சஞ்சாரம்னு சொல்லக்கூடிய குருவின் ஒவ்வொரு நகர்வுகளும் எல்லாருக்குமே வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியம். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட நவ கிரகங்களில் பரிபூர்ண கிரகமாகவும் எல்லா விஷயங்களிலும் நல்லதை அள்ளித்தரக்கூடிய குரு பகவானின் அதிசார பயிற்சியினால் எந்த ராசிக்கு எவ்வளவு நாள் என்னென்ன விஷயங்களில் மாற்றம் தரும், எந்தெந்த துறையில் இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் உங்க எல்லாருக்குமான பலனுமே இந்த வீடியோல நம்ம கவர் பண்ணி தான் சொல்லுவோம். எப்பவுமே நம்ம எந்த ராசி பலன், எந்த சிறப்பு கிரக சேர்க்கை, கிரக பயிற்சிகள் பத்தி பலன் போட்டாலும் அதுல எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் எல்லா வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பலன்கள் இருக்கிற மாதிரி போடுவதுதான் வழக்கம். அதே போலதான் இந்த வீடியோலையும் எல்லாருக்கும் நம்ம பலன்களை சொல்லியிருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இந்த குருவின் அதிசார காலம் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை, அதிர்ஷ்டத்தை, அதி உன்னதமான பல்வேறு திருப்பங்களை தரட்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோக்குள்ள நம்ம போலாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி நிறைய நபர்களுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை நீங்க நேரடியாக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சோசியல் மீடியா வழியாக நீங்க அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். மகர ராசிக்கு தான் இந்த பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு நடக்கும் குருவின் அதிசார காலத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த குருவின் அதிசாரம்ங்கிறது மிதுன ராசியில் இருக்கும் குரு பகவான் அதிசாரம் பெற்று கடக ராசிக்குள் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பிரவேசிக்கிறார். இந்த அதிசாரம் முடிவடைகிறது டிசம்பர் ஐந்தாம் தேதி. அப்ப நாற்பத்தி எட்டு நாட்கள், அதுவும் கடக ராசியில தான் குரு பகவான் உச்சம். அப்ப உச்சம் பெறும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு திருப்பங்களையும் பல்வேறு அதிர்ஷ்டங்களையும் உன்னதமான மாற்றங்களையும் உறுதியான வளர்ச்சியையும் அருமையான அடித்தளத்தையும் ஆழமான ஒரு வாழ்க்கை பாதையையும் காண்பிக்கும் ஒரு அருமையான இடத்தில் வந்து அதிசாரம் பெறுகிறார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் குரு பெயர்ச்சிக்கு ஒரு முன்னோட்டம்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பெயர்ச்சி உங்களுக்கு கடக ராசிக்குள்ளதான் பெயர்ச்சியாக போறார் குரு பகவான். அப்ப ஒரு வருடம் என்ன நடக்குங்கிறது தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல நீங்க ட்ரெய்லர் மாதிரி பார்க்க போறீங்க. அப்படிப்பட்ட இந்த அதி உன்னத காலத்தை அற்புதமாக மாற்றி அமைப்பதற்கு மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் முழுவதுமே உங்கள் தடைகள் நீக்குவதற்கும் உங்கள் தாமதங்கள் விலகுவதற்கும் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிப்பதற்கும் எப்பையெல்லாம் உங்களால நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல, மன வேதனையோடும் மன குமுறலோடும் கண்ணீரோடும் இருக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்கள் ராசிநாதனான சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். ஒவ்வொரு நாளை தொடங்கும் பொழுதுமே மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானை பிரார்த்தனை செய்துவிட்டு தொடங்கினால் அந்த நாள் நிச்சயமாக அற்புதம் நிறைந்த நாளாக இருக்கும். சங்கடங்களை தீர்க்கும் சனி பகவான் உங்கள் சங்கடங்களையும் உறுதியாக தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கையோடு வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி என்று பதிவிட்டு விட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட உடனடியான தேவை என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, எது உங்களுக்கு உடனடியாக சரியாகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தையும் பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்யப்பட்டு உங்கள் கோரிக்கையை மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து அந்த வீடியோவையும் நம்ம சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். இவ்வளவு நாள் உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த, அதாவது மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் இப்பொழுது அதிசாரம் பெற்று ஏழாம் இடமான கடக ராசிக்கு சென்று அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றாலே ஒரு கிரகம் இருநூறு சதவீத வலிமையோடு வேலை செய்யும். அப்ப இருநூறு சதவீத சக்தியோடு மிக மிக வலிமையாக குரு பகவான் ஏழில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார். இவ்வளவு நாள் ஆறில் இருந்த குருவால் உங்கள் ராசிக்கு குரு பார்வை இல்லை, ஆனா இப்போ மகர ராசிக்கு குருவின் பார்வை கிடைக்குது. அடுத்தது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் குரு பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியை, தன் வீட்டையே குரு பார்க்க போறார். அப்ப இப்ப குரு பகவான் ஏழில் அமர்ந்து உங்களோட ராசிக்கு பதினொன்னு, உங்க ராசியை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இதுல ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணையையும் பிசினஸ் பார்ட்னரையும் நெருங்கிய நண்பர்களையும் குறிக்கக்கூடிய இடம். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம், உங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது பதினோராம் இடம். அடுத்தது உங்க ராசி, உங்களோட எண்ணங்கள், உங்களுக்கு வரக்கூடிய நபர்களின் அறிமுகம், விஐபிகளின் ஒரு ஆதரவு, விஐபிகளின் அறிமுகம், உங்களுக்கு வரவேண்டிய பண வரவில் இருந்த தடைகள் விலகுவது, உங்களுக்கு தாராளமான பண வரவு வருவது. அதே போல் மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். உங்களோட நீண்ட காலம் நடக்காத முயற்சிகள், நான் செஞ்ச விஷயங்கள் தாமதமாச்சு, என்னோட ரொட்டீன் லைஃப் கூட அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கக்கூடிய உங்க எல்லோருடைய ப்ராப்ளமும் கண்டிப்பாக இப்போ சால்வ் ஆகிடும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம்னாலே நீங்க ஒரு தொழிலை விரிவுபடுத்துறோம், வியாபாரத்தை பெருசு பண்ணணும், புதுசா வேலைக்கு முயற்சி செய்யணும், அல்லது படிக்கிறதுக்கு முயற்சி, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி, வேலையில் மாற்றம் வேணும் போன்ற எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும்.
இந்த பீரியடை பர்ஃபெக்டா பயன்படுத்துற பல மகர ராசி மகர லக்னத்துக்காரரோட லைஃப் செட்டில் ஆயிடும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தானே இருக்க போகுது, நமக்கு என்ன பெருசா கிடைச்சிடும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஆனா இறைவனின் கடைக்கண் பார்வை ஒரு நொடி பொழுது நம்ம மேல பட்டுட்டாலும் நமக்கு யோகங்கள் பெரிய அளவில் கிடைக்கும். எனக்கு ஷார்ட் டைம் தான் இருக்குங்க, புதுசா ஒரு விஷயத்தை நான் வந்து திட்டமிடுறதுக்கு அல்லது அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கோ அல்லது என்னோட பினான்சியல் இஷ்யூஸை சரி பண்றதுக்கோ ஃபேமிலி ரிலேட்டடான இஷ்யூஸ் எது இருந்தாலும் அதை சால்வ் பண்றதுக்கோ எனக்கு டைம் இல்லையோ அல்லது அதெல்லாம் நான் செக் பண்ணணுமே அப்படின்னா நீங்க உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து அதுல என்ன தசாபுத்தி நடக்குது, அதுல குரு எங்கே என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறார், அந்த நட்சத்திர அதிபதியோட தன்மை எப்படி இருக்கு, இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு புதுசா ஒரு இடம் வாங்குறோம், வீடு கட்டுறோம், வீடு கட்டி பாதியில நிக்கிது, அதுக்கு பணம் கிடைக்கல அல்லது வேற ஏதாவது சிக்கல் அப்படின்னா அதை எப்படி சரி செஞ்சுக்கலாம், அல்லது தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்கலாமா, இல்ல நீங்க வந்து ஒரு திருமணத்திற்கான முயற்சியில் ஈடுபடுறீங்க, திருமணம் அமைச்சிக்கலாமா, இல்ல பிசினஸுக்கு பார்ட்னரை இணைக்கலாமா, அல்லது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறோம், தொழில் முயற்சி செய்யறோம், வீடு மாற்றலாமா, வீட்டு மனை வாங்கலாமா, வண்டி வாகன யோகம் எப்படி இருக்கும், ஒரு தொழிலை வந்து பெரிய அளவுல நீங்க விரிவுபடுத்தணுமா போன்ற எந்த முக்கிய முடிவுகளா இருந்தாலும் உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க எடுக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன் இந்த நாற்பத்தி எட்டு நாளே உங்களுக்கு பெருசா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க நம்ம அலுவலகத்துல கூட உங்களோட ஜாதகத்துல என்ன தசை புத்தி நடக்குது, உங்களோட ஜாதகத்தில் குரு எங்க இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திரத்தின் தன்மை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி ஒரு முக்கியமான விஷயங்களை செய்யும் பொழுதும், ஒரு கடனை தீர்க்கும் பொழுதும், ஒரு பிரச்சனையை பேசி சரி செய்வதற்கும் நீங்க உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்வது ரொம்ப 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 அவசியம். பதினோராம் இடம் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். அப்ப அந்த இடமான விருச்சிக ராசியை குரு பார்த்தால் உங்களோட ஆசைகள் நிறைவேறும். நீங்க எந்த துறையில் என்ன வயதில் இருந்தாலும் உங்களுக்கான நியாயமான ஆசை எல்லாமே சரியாகும். அப்ப கண்டிப்பாக பண வரவில் இருந்த தடை, தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமை, தேக்க நிலைமை சரியாயிடும். ஆட்கள் பற்றாக்குறை சரியாயிடும். ஏன்னா குரு உங்க ராசியையும் பார்க்கிறார், மூன்றாம் இடத்தில் இருக்கும் சனி பகவானையும் தன் வீட்டையுமே குரு உச்சம் பெற்று பார்க்கிறார். அப்ப எல்லா விதமான வேலையாட்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் சிக்கல், வேலையாட்களோடு இருந்த கருத்து வேறுபாடு சரியாகும். வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் விரும்பிய இடத்திற்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் சம்பளம் ஏறல, இவ்வளவு நாள் ஒரு டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தோம், ப்ரமோஷனை எதிர்பார்த்தோம், எதுவுமே நடக்கல அப்படின்னு கவலையோடு இருக்கிறவங்களுக்கும் என்னோட வேலையில் என் திறமை அங்கீகரிக்கப்படல, என் திறமை பாராட்டப்படல, மதிக்கப்படல அப்படின்னு வேதனையில் இருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாள் பொன்னான காலகட்டம். உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்பத்திலும் சரி, நண்பர்கள் வட்டாரத்திலும், உறவுகளுக்கு மத்தியிலும் உங்கள் மீது தேவையில்லாமல் பூசப்பட்ட அவதூறுகள், வீண் பழிகள், தேவையில்லாத பல பேர்த்தோட சிக்கலையும் நம்ம சுமந்த நிலைமை, ஜாமீன் போட்டோம், கேரண்டி போட்டோம், அந்த ஜாமீன் கேரண்டிக்காக இப்ப நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம் அல்லது கடனை நம்ம கட்டிட்டு இருக்கோம். அந்த நிலைமை எல்லாம் சரி செய்வதற்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாம் இடம் என்பது கம்யூனிகேஷன். அப்ப நீங்க சொல்லி எந்த விஷயம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருந்தாலும் அது இப்பொழுது உங்களுக்கு சரியான புரிதலை கொண்டுட்டு வந்து தரும். அப்ப உங்களை தவறாக பேசியவர்கள், தவறாக புரிந்து கொண்டவர்கள் எல்லோருமே உங்களை சரியாக புரிந்து கொண்டு உங்களுடைய உண்மையை தெரிந்து கொண்டு உங்கள் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிந்து கொள்ளும் நிலைமை. அப்ப குடும்பத்தில் சண்டை சச்சரவு, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கு, குடும்பத்தில் இருக்கிறவங்க நமக்கு ஆதரவாக இல்லை, நம்மளோட உழைப்பை அங்கீகரிக்கல, நம்மளை மதிக்கல, குடும்பம் நம்மளை ஒதுக்கி வச்சிருச்சு, விலக்கி வச்சிருச்சு, அல்லது நம்மளை குத்தி காமிச்சு பேசுறாங்கன்னா அந்த நிலைமை எல்லாமே இப்ப மாறிடும். அரசியல்வாதிகளோ கலைத்துறையினரோ ஏதாவது ஒரு பெயர் புகழை நீங்கள் இழந்திருந்தாலோ, வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலோ, பதவி கிடைக்காமல் இருந்தாலோ, அல்லது உங்கள் பதவி பறிக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது உங்களுக்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டிருந்தாலோ, மறுக்கப்பட்டிருந்தாலோ எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும் ஒரு உன்னத காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல விவசாயிகளுக்கு எப்பொழுதெல்லாம் ஏழாம் இடத்தில் குரு பகவான் வருகிறாரோ அவரின் பார்வை உங்கள் ராசியில் விழும் பொழுது உங்களோட சேமித்து வைத்திருக்கக்கூடிய எந்த வேளாண்மை பயிரும் இப்பொழுது நல்ல லாபத்துக்கு விற்கும். விவசாயத்தில் இப்ப என்ன பயிர் நீங்க சாகுபடி செய்திருந்தாலும், எதை நீங்க இப்ப பயிரிடணும்னு நினைத்தாலும் அது நல்ல மகசூலை தரும். அந்த மகசூல் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். அந்த பயிரின் வளர்ச்சி உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் விவசாயத்தின் மீதான மன உறுதியையும் அதிகரிக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி பெறும். நீங்க தொழிலில் ஈடுபடுவது, வேலைக்கு செல்வது, அல்லது நீங்க ஒரு வியாபாரத்தை தொடங்குவது, என்ன செய்யணும்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். அதற்காக அரசின் சலுகையோ வங்கியின் உதவியோ தனியார் பங்களிப்போ எது வேணும்னாலும் இப்ப போய் நீங்க அப்ரோச் பண்ணுங்க, உறுதியாக கிடைக்கும். ஏற்கனவே நம்ம அப்ரோச் பண்ணி சில பேர் நம்மளை ஏளனமா பேசி இருக்கலாம், அல்லது அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கலாம். மனம் தளராம நீங்க போய் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சி நூறு சதவிகித வெற்றியை உறுதியாகவும் உடனடியாகவும் உங்களுக்கு தரும். மாணவ மாணவிகளை பொறுத்தளவில் நினைவாற்றல் மேம்படும். உங்கள் உடன் படிக்கக்கூடியவர்களுக்கும் சரி, உங்கள் ஆசிரியர்களுடன் உங்களுக்கு ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை பொறுத்தளவுல நீண்ட காலமாக ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கலாம்னு ஆசைப்பட்டோம், அல்லது ஏதாவது ஒரு சலுகை எதிர்பார்த்தோம், அல்லது ஏதாவது ஒரு கோச் அல்லது ஒரு ட்ரெயினர் கிட்ட போய் நம்ம பிராக்டிஸ் பண்ணா, அல்லது ஃபாரின்ல போய் நம்ம பிராக்டிஸ் பண்ணா நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆயிடலாம் நீங்க ஆசைப்பட்டிருந்து அதற்கு ஏதோ ஒரு விதத்துல, அதாவது ட்ரெயினர் கிடைக்காமையோ அல்லது மானியமோ சலுகையோ உதவியோ கிடைக்காம, அல்ல குடும்பத்துல அதுக்கு வந்து அனுமதி கொடுக்காம இருந்தா இப்போ அதற்கான அனுமதி கிடைக்கும். அரசின் உதவியோ தனியார் ஸ்பான்சர்ஷிப்போ கிடைக்கும். உங்கள் நீண்ட கால ஆசை கனவு நனவாகும் ஒரு உன்னத காலமாக மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் நீண்ட காலமாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சி இப்ப வேகம் எடுக்கும். உறவினர்களின் வருகையால் உங்கள் குடும்பம் குதூகலமாக இருக்கும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்குன்னு ஆதரவு இல்லை, குடும்பத்துல என்னோட பேச்சு பெருசா எடுபடலைன்னா இப்ப நீங்க பேசுவதும் நீங்க இப்ப சொல்லுவதும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மதிப்பையும் மரியாதையையும் உங்களோட இருப்பையும் பெரிய அளவில் உயர்த்தும் காலமாக இந்த குருவின் அதிசார காலம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி மகர லக்னக்காரர்கள் வேலையாட்கள் பற்றாக்குறையை சரி செய்யலாம், வராக்கடனை வசூல் செய்யலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைமையை நீக்கிவிட்டு தொழில் வியாபாரத்தை வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தலாம். வெளிநாடு சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த நிறுவனங்கள், அது சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டம் தரும் காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக வெளிநாட்டு, வெளிமாநில அல்லது வெளியூர் வியாபாரத்தை பெருசு பண்றது, அல்லது பிரான்சைசி கொடுக்கிறது, பிரான்சைசி எடுக்கிறது, டீலர்ஷிப் கொடுக்கிறது, அல்லது நீங்க ஒரு டீலர்ஷிப் எடுக்கிறது போன்ற எல்லா விஷயங்களையும் நீங்க இப்ப செய்யலாம். அதற்கு நீங்க தொடங்கும் காலமாக அதை நீங்க இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்க டெஃபினட்டா ஒரு நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். ஒரு சூப்பரான ப்ராஃபிட் கிடைக்கும். பிசினஸ்ல நீங்க நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு இந்த பீரியட் ரொம்ப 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 சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களோட அதிர்ஷ்டங்களும் உங்களோட அற்புதங்களும் உங்கள் தடைகளும் விலகி உங்கள் தாமதங்கள் குறைந்து நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாமே உடனடியாக நடப்பதற்கு இந்த காலகட்டத்தில் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாம்பன் சுவாமிகள் அருளிய சதுரங்க பந்தம் என்ற ஒரு எந்திரமும் அதனோடு இருக்கக்கூடிய ஒரு மந்திரமும். இந்த பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த சதுரங்க பந்தம் என்பது பாம்பு போல காட்சியளிக்கும். அதில் நிறைய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுதான் எந்திரம். இந்த எழுத்துக்களின் எண்ணிக்கையும் இந்த எழுத்துக்களின் ஓசையும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நேர்மறை ஆற்றலை, உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வளையத்தை உருவாக்கும். இந்த சதுரங்க பந்தம் என்பது தொழில் வியாபாரம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் எந்த போட்டி இருந்தாலும் எந்த சிக்கல் இருந்தாலும் அதை சரி செய்யும். இந்த சதுரங்க பந்தத்தில் இருக்கக்கூடிய மந்திரத்தை தினம்தோறும் ஒரு முறை உச்சரித்து நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றியடையும். இதை பாக்கெட் சைஸ்ல கிடைத்தா பாக்கெட்ல வச்சுக்கலாம், வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், தொழில் வியாபாரம் செய்யும் இடத்தில் அலுவலகத்தில் வைத்து இந்த மந்திரத்தை மினிமம் ஒரு முறை சொல்லுங்க. வாய்ப்பு கிடைத்தால் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இது ஒரு விதமான சூட்சும வழிபாடு. இது ஒரு ரகசிய எந்திரம். இது ஆன்லைன்லயே கிடைக்குது. நீங்க ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம். அல்லது நம்ம அலுவலகத்தை தொடர்பு கொண்டு வாங்கணும்னா உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்க கோரிக்கையும் சொன்னீங்கன்னா அதற்கு சக்தி ஊட்டப்பட்டு அந்த பிரச்சனை தீர்வதற்கான சிறப்பு பூஜை செய்து உங்களுக்கு கொரியர் மூலமாக இந்த சதுரங்க பந்தம் அனுப்பி வைக்கப்படும். இந்த சதுரங்க பந்தம் என்பது உங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நெருக்கடியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சிக்கலுக்கு விடை தெரியனாலும், எப்படி சதுரங்க விளையாட்டு என்பது நம்ம வந்து ஒரு நிமிடத்திற்கு ரெண்டு நிமிடம் யோசித்தால் எப்படிப்பட்ட மூமெண்ட்டையும் தடுத்து வெற்றியடைய முடியும் என்ற நோக்கத்தோடு விளையாடப்படுகிறதோ அது போலவே உங்கள் வாழ்க்கையில் எந்த நபராலும் எந்த விஷயத்தினாலும் எந்த இயற்கை சூழ்நிலையினாலும் எந்த சிக்கல் வந்திருந்தாலும் எந்த துன்பம் துயரம் இருந்தாலும் அதை இந்த சதுரங்க பந்தம் என்பது சக்தியூட்டப்பட்டு நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அதி உன்னதமான வளர்ச்சியை தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதே போல் சிறந்த வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.